ஒரு சகோதரி இந்த இடத்துக்கு வந்தாங்க. அவர்கள் வரும் பொழுது மிகுந்த வேதனை, வருத்தம், அப்படி வாழ்க்கையில் மிகுந்த துன்பம், வயிற்றில் பிரச்சனையோடு இந்த இடத்துக்கு வந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் வந்து எனக்கு வெளிப்பாடு கொடுத்து அந்த சகோதரிக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த சகோதரிக்குள்ள இருக்கிற அசுத்தாவிகள் எல்லாம் வெளியே போய் அந்த சகோதரியுடைய வயிற்றில் அந்த கட்டிகள் அப்படியே ஆண்டவர் அப்படியே மறைந்து போடு. இதே இடத்துல கர்த்தர் அற்புதம் செய்தார். கர்த்தர் அற்புதம் செய்தார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வரும் பொழுது, தேவனுடைய சமூகத்துக்கு நீங்க வரும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த இடத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். நீங்க ஒரு தீர்மானத்தோடு வரணும். இன்னைக்கு நான் ஆண்டவரை சந்திக்க போகிறேன். சர்ச்சுக்கு போறேன்னு வரக்கூடாது, இயேசுவை சந்திக்க போகிறேன். ஹல்லேலூயா. சர்ச்சுனா ஒரு பாரம்பரியம் ஆயிரும், அப்படி வரக்கூடாது. நான் யாரை சந்திக்க போறேன்? இயேசுவை சந்திக்க போகிறேன். இந்த ஸ்திரீ ஒரு தீர்மானம் எடுக்கிறாள் பாருங்க. வசனம் சொல்லுகிறது, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும்